அவர்களுக்கு உனது நேரான பாதையில அமர்ந்து கொள்வேன். அல்லாஹ்விடத்தில் அவன் சொல்லி காட்டுகிறான், உன்னிடத்துல இருந்து வரக்கூடிய அந்த நேரான பாதை இருக்குது, அந்த பாதையில நான் வந்து அவர்களுக்கு வந்து நான் அமர்ந்து கொள்வேன். அதே ஒன்று இன்னொரு இடத்துல பேசி காட்டுகிறான், பின்னர் அவர்களின் முன்னும் பின்னும் வலமும் இடமும் அவர்களிடம் வருவேன், அவர்களில் அதிகமானோரை நன்றி செலுத்துவோராக நீ பார்க்க மாட்டாய். அல்லாஹ்விடத்தில் அவன் சொல்லி காட்டுறான், நான் என்ன வழிகேட்டுல நீ விட்டதன் காரணமாக இந்த மனிதனை சாரித்தானை வச்சுதானே நீ நான் நான் வழிகேட்டுட்டேன், இந்த மனிதர்களை நான் அதிகமாக வழிகெடுப்பேன் என்று அல்லாஹ்விடத்தில் சொன்ன செய்தியை அல்லாஹ் நமக்கு சொல்லி காட்டுகிறான். அதே போன்று அல்லாஹ் உடனே என்ன சொல்லி காட்டுறான், நீ இங்கிருந்து வெளியேறு, இழிவுபடுத்தப்பட்டவனாகவும் விரட்டப்பட்டவனாகவும் இங்கிருந்து வெளியேறு என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், மனிதர்களாகிய அவர்களிலும் ஜின்களாகிய உங்களிலும் உன்னை பின்பற்றுவோர் அனைவரையும் போட்டு நரகத்தில் நான் நிரப்புவேன். அல்லாஹ் சொல்லி காட்டுறான், மனிதர்கள் உன்னை பின்பற்றுவார்கள் என்று சொன்னால் அவர்களையும் உங்களையும் போட்டு நான் நரகத்தில் போட்டு நிரப்புவேன் என்று அல்லாஹ் குர்ஆன்ல பேசுறான். அதே போன்று அல்லாஹ்விடத்துல இன்னொரு இடத்துல அல்லாஹ் பேச சொல்லி காட்டுகிறான், இந்த சைத்தான் எப்படி அல்லாஹ்விடத்துல கோரிக்கை வைக்கிறான்னு பாருங்க. என் இறைவா, என்னை நீ வழிகேட்டில் விட்டதால் பூமியில் தீமைகளை அழகாக்கி காட்டுவேன், அவர்கள் உன்னால் தேர்ந்தெடுக்கப்பட்ட உனது அடியார்களை தவிர மற்றவர்கள் அனைவரையும் வழிகெடுப்பேன் என்று கூறினான். இந்த பூமியில இருக்கக்கூடிய செயல்களை, தீய செயல்கள் அனைத்தையும் மனிதர்களுக்கு நான் அழகாக்கி காட்டுவேன். அவனுடைய சூழ்ச்சிகள் வந்து சைத்தான், நான் தான் சைத்தான், என்னை பின்பற்றுங்க, நீங்க கொலை செய்யுங்க, நீங்க திருடுங்க, இப்படி சொல்ல மாட்டான். சைத்தானுடைய சூழ்ச்சிகளை நாம் தெளிவாக புரிந்து கொண்டோம் என்று சொன்னால் நாம் தவறிலிருந்து மீண்டு கொள்ளலாம். பூமியில இருக்கக்கூடிய செயல்களை அவர்களுக்கு, மனிதர்களுக்கு நான் அழகாக்கி காட்டுவேன் என்று அல்லாஹ்விடத்துல சைத்தான் சொன்ன செய்தியை பார்க்கப்படுகிறது. அல்லாஹ் உடனே என்ன சொல்லி காட்டுறான், இதோ என்னிடத்தில் இருந்து நேரான வழி இருக்கிறது. எப்படி சொல்றியா? என் புறத்துல இருந்து மனிதர்களுக்கு நேரான வழி நான் காட்டுவேன் என்று சொல்லிவிட்டு, எனது அடியார்களில் உன்னை பின்பற்றிய வழிகேடர்களை தவிர மற்றவர்கள் மீது உனக்கு எந்த அதிகாரமும் இல்லை. அல்லாஹ் சொல்லி காட்டுறான், நான் என்னிடத்திலிருந்து நேர்வழி வரும், என்னுடைய அடியார்கள்ல மனிதர்கள்ல உன்னுடைய அந்த சூழ்ச்சிகளை பின்பற்றுபவர்களை தவிர என்னுடைய நேர்வழியை பற்றி பிடித்துக் கொள்வார்களே அவர்களிடத்துல உன்னிடத்துல எந்த அதிகாரமும் செலுத்த முடியாது என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அப்படி உன்னுடைய சூழ்ச்சியில சிக்க அவர் பின்பற்றக்கூடியவர்களை நான் என்ன, அல்லாஹ் என்ன சொல்றான்னு சொன்னா, நரகமே அவர்களுக்கு அனைவருக்கும் எச்சரிக்கப்பட்ட இடம்.
நரகத்தில்தான் அவர்கள் அனைவரும் இருப்பார்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இப்படியாக சைத்தான் அல்லாஹ்விடத்துல அவன் சொன்ன விவாதங்களை எல்லாம் அல்லாஹ் நமக்கு சொல்லி காட்டுறான். பிறகு ஆதம் நபி அல்லாஹ் படைக்கிறானா இல்லையா? முதல் மனிதராக இருக்கக்கூடிய ஆதம் நபியை பற்றி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும் பொழுது அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். ஏழாவது அத்தியாயத்துல இருபதாவது வசனத்துல அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், அவ்விருவருக்கும் மறைக்கப்பட்டிருந்த வெட்கத்தனங்களை பற்றி புரிய வைப்பதற்காக சைத்தான் அவ்விருவருக்கும் தீய எண்ணத்தை ஏற்படுத்தினான். எப்படி ஆதம் நபி அல்லாஹ் சொர்க்கத்துல கொண்டு போய் விட்டுருக்கக்கூடிய நேரத்துல ஒரே ஒரு கட்டளையை கொடுக்கிறான், இந்த மரத்தை மட்டும் நீங்க நெருங்கக்கூடாது, சொர்க்கத்துல இருக்கக்கூடிய எல்லாவற்றையும் நீங்கள் அனுபவித்துக் கொள்ளலாம், இந்த ஒரே ஒரு மரத்தை மட்டும் நீங்கள் நெருங்கி விடாதீர்கள் என்று சொன்ன மாத்திரத்துல சைத்தான் என்ன எண்ணத்தை உள்ளாக்க கொண்டு போய் போடுறான்? ஆதம் நபி அவர்களுக்கு அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், இருவரும் வானவர்களாக ஆகிவிடுவீர்கள் என்பதற்காகவே அல்லது நிரந்தரமாக இங்கேயே தங்கிவிடுவீர்கள் என்பதற்காகவே தவிர உங்கள் இறைவன் இம்மரத்தை உங்களுக்கு தடை செய்யவில்லை. அவருடைய உள்ளத்துல எந்த மாதிரி சூழ்ச்சியை சொல்றான்? அல்லாஹ் உங்களுக்கு இந்த கட்டளை ஏற்றிருக்கிறானா, அந்த அல்லாஹ்வுடைய கட்டளையை மீறுன்னு சொல்லியிருந்தா அவங்க கட்டளையை மீறி இருக்க மாட்டாங்க. ஆனா என்ன எண்ணத்தை ஏற்படுத்துகிறான்? உங்களுக்கு நிரந்தரமாக நீங்க எங்கேயே இருக்கணுமா, அதுக்குத்தான் அல்லாஹ் இப்படி நம்மளை தடை செய்ய சொல்லிட்டு போனான். அவர்களுடைய உள்ளத்துல அந்த எண்ணங்கள் தோற்றுவிக்கிறான், நிரந்தரமாக எங்கே இருந்துருவோமோ, அதனாலதான் அல்லாஹ் இதை நமக்கு தடை செஞ்சிருக்கிறானோ, அல்லது நம்ம வானவர்களாக ஆகிவிடுவோமோ, இந்த பழத்தை தின்னுட்டோம்னு சொன்னா நாமே வானவர்களாக மாறிவிடுவோமோ என்கின்ற அந்த சிந்தனையை அவர்களிடத்துல சைத்தான் ஊட்டினான் என்று அல்லாஹ் குர்ஆன்ல பேசுகிறான். அதே போன்று இன்னொரு இடத்துல இருபதுல நூத்தி இருபதாவது வசனத்துல அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், அவரிடம் சைத்தான் தீய எண்ணத்தை ஏற்படுத்தினான். ஆதமே, நிலையான வாழ்வளிக்கும் மரத்தை பற்றியும் அழிவில்லா ஆட்சியை பற்றியும் நான் உனக்கு அறிவிக்கட்டுமா? சைத்தான் எப்படி எண்ணத்தை எண்ணத்தை உள்ள தோன்றான்னு சொன்ன ஆதம் நபி அவர்களுக்கு அழிவில்லாத ஆட்சியை பற்றி நான் உனக்கு அறிவிக்கட்டுமா, அந்த மரத்துல இருக்கிறத நீங்க உண்ண வேணும் என்கின்ற அந்த எண்ணத்தை கொண்டுகிட்டு போய் ஆதம் நபியுடைய உள்ளத்துல சைத்தான் ஏற்படுத்துறான். படுத்திட்டு அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், நான் உங்கள் இருவருக்கும் நலம் நாடுபவனே என்று அவர்களிடம் சத்தியம் செஞ்சான். நான் உங்களுக்கு வந்து தவறுலாம் உங்களுக்கு ஒண்ணு சொல்லல, உங்களிடத்துல நான் நலம் தான் நாடுறேன், உங்களுடைய நல்லதுக்கு தான் இதை சொல்றேன் என்று அவருடைய உள்ளத்துல அவன் சத்தியம் செஞ்சான் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான். உடனே என்ன பண்றாங்க?